அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் OMR விடைத்தாளில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. புதிய OMR விடைத்தாளின் மாதிரி படிவமானது OMR answer sheet sample எனும் தலைப்பில் தேர்வாணைய இணையதளத்தில் www.tnpsc.gov.in பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. தேர்வர்கள் 4 இலக்க வினாத்தொகுப்பு எண்ணை அதற்குரிய வட்டங்களில் கருமை நிற பந்துமுனை பேனாவை பயன்படுத்தி கருமையாக்க வேண்டுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் OMR விடைத்தாளின் பக்கம் 1 பகுதி 2 இல் தேர்வர்கள் உறுதிமொழி அளித்து கையொப்பமிட வேண்டும். மேலும் தேர்வாணையத்தால் நடத்தப்படவிருக்கும் இனிவரும் அனைத்து OMR முறை தேர்வுகளிலும் பங்கேற்க உள்ள தேர்வர்கள் புதிய மாதிரி OMR விடைத்தாளினை நன்கு பார்த்து அறிந்து கொண்டு தேர்வு எழுதுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் தேர்வாக குரூப் 1 தேர்வு வரும் ஜூன் 15ஆம் தேதி நடைபெற உள்ளது. அத்தேர்வில் இருந்து புதிய OMR தாள் பயன்படுத்தப்பட உள்ளது. கடந்த குரூப் 4 தேர்வு முதல் OMR தாளில் இன்வேலிட் மதிப்பெண் முறையை டிஎன்பிஎஸ்சி அறிமுகம் செய்தது. இந்த முறைப்படி OMR தாளில் A, B, C, D மற்றும் A என 5 கட்டங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கும். கொள்குறி வகை ஆப்ஜெக்டிவ் டைப் படி வினாத்தாளில் ஒன்று கேள்விக்கு 4 ஆப்ஷன்கள் இருக்கும். அதற்கு A, B, C, D என்பதில் சரியான விடை OMR தாளில் நிரப்பப்பட வேண்டும். ஒருவேளை அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் A என்ற வட்டத்தை நிரப்ப வேண்டும். அந்த கேள்விக்கான பதில் இன்வேலிட் என எடுத்துக்கொள்ளப்படும். தமிழக அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பாக ஏப்ரல் 25ஆம் தேதி குரூப் 4 தேர்விற்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. அறிவிப்பு வெளியாவதைத் தொடர்ந்து எத்தனை காலிப்பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது என்பது குறித்த விவரம் தெரியவரும். மேலும் இந்தாண்டு குரூப் 1, 2 மற்றும் 2A, group 4 உட்பட மொத்தம் 7 போட்டித் தேர்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்படும்போது அதற்கான காலிப்பணியிடங்கள் விவரங்கள் தெரிவிக்கப்படும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.